வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருவதாக உறுதியளித்திருந்தார். மேடைக்கு அழைக்கின்றேன் அவரை, இங்கே காணவில்லை. ஸோ அடுத்ததாக சிறந்த ஒளிப்பதிவருக்கான நடன கலைஞருக்கான விருது சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. திரைப்படம் மாமன்னன். சிறந்த திரைக்கதை விக்னேஷ் ராஜா அவர்களுக்கும் ஆல்ஃபிரட் பிரகாஷ் அவர்களுக்கும் வழங்கப்படுகின்றது. திரைப்படம் நீங்கள் அறிந்த போர்த்தொழில் திரைப்படத்துக்கு. சிறந்த சண்டை பயிற்சியாளருக்கான விருது ஓம் சிவா பிரகாஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் ஜாத்திசை. சிறந்த புதிய அறிமுகம் அல்ல புதிய அறிமுக நடிகராக நடிகைக்கான விருது அக்ஷிதா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. படம் சிறகு. சிறந்த அதாவது பாடகருக்கான விருது ஏற்கனவே என்னுடைய இனிய நண்பர் உதயன் அவர்கள் அறிவித்தது போல எங்களுடைய இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. சிறந்த பின்னணி பாடகிக்கான விருது சுவேதா மோகன் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. வா வாத்தி என்ற பாடலுக்காக திரைப்படம் வாத்தி. சிறந்த சமூக விழிப்புணர்வு கான விருது அல்லது திரைப்படத்துக்கான விருது மந்திரமூர்த்தி அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. திரைப்படம் அயோத்தி. டைரக்டர் பாலு மகேந்திரா விருது. இந்த விருது நாங்கள் கடந்த கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக அல்ல 12 வருடங்களுக்கு மேலாக அவருடைய பெயரில் ஒரு திரைப்படத்தை அவருடைய பெயரில் ஒரு விருதினை வழங்கி வருகின்றோம். அந்த விருது ராம் சங்கையா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் தண்டத்தி. யா. சிறந்த புதுமுக நடிகருக்கான விருது சேயோன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரைப்படம் யாத்திசை. ஏற்கனவே இனிய நண்பர் இசையமைப்பாளர் உதயன் விக்டன் அவர்கள் அறிவித்தது போல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் விருது KP பாய் பாலா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருது கடந்த காலங்களில் கலைச்சிகரம் விருது என்று நாங்கள் அறிவித்திருந்தோம். கலைச்சிகரம் என்றால் எல்லாரும் யோசிப்பார்கள். முதல் முதல் இயக்குனர் சேரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒரு திரைக்கலைஞன் வெறுமனைய அது சினிமாவில் நடிப்பது அல்லது தயாரிப்பது இயக்குவதை தாண்டி தமிழ் சமூகத்துக்காக குரல் கொடுக்கின்ற, தமிழ் சமூகத்துக்காக பணி செய்கின்ற கலைஞர்களுக்காக இந்த விருதினை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம். அந்த கலைச்சிகரம் விருது. அந்த விருதை கடந்த ஆண்டு சினிமாவுக்காக வாழ்ந்து எங்கள் ஈழத்தமிழர்களுக்காகவும் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து தன்னுடைய பிறந்த நாளை கூட கொண்டாடாது வாழ்ந்து மறைந்த எங்களுடைய பெருங்கலைஞன் விஜயகாந்த் அவர்களுடைய பேரில் நாங்கள் அந்த புரட்சி கலைஞர் விருது என்பதையும் இந்த ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக வழங்க இருக்கின்றோம் என்ற நற்செய்தியை தெரிவித்துக் கொண்டு ஏனைய விருதுகளுக்கான அறிவிப்பு, அதாவது இந்த ஆண்டுக்கான குறும்படங்கள், ஆவணப்படங்கள், காணொளிகள் மற்றும் சிறப்பாக நான் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அனிமேஷன் திரைப்படங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்தது.
ஆமாம் ஆமாம், 20 போகிறது.
ஆனால் கொரோனா காலகட்டத்துக்கு பின்பு அந்த திரைப்படங்களுடைய தயாரிப்புகள் பெருசாக எங்களுடைய திரைப்பட விழாவிற்கு அனுப்பி வைக்கப்படுவதில்லை.
கியூடி கியூடி அது பேர். ஆ, அது இவர் பேர் போட்டிருந்தாங்கல்ல, இஷிதா என்கிற கியூட்டி
ஆனால் இந்த ஆண்டு விசேஷமாக 2 திரைப்படங்கள் விசேட திரையிடலாக, ஸ்பெஷல் பிரீமியம்னு சொல்லுவோம் அந்த திரைப்பட விழாவில்.
என்கிற கியூட்டி இன்னொரு செகண்ட் நேம்
அந்த வகையில் அனிமேஷன் திரைப்படம்
ஓகே.
குட்டான் சட்டி என்ற திரைப்படத்தை நாங்கள் திரையிட இருக்கின்றோம்.
கேட்குறாங்க கேட்குறாங்க ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிட போகுது, அது மட்டும்.
இதனுடைய சாரி குண்டான் சட்டி, குண்டான் சட்டி மன்னிக்க வேண்டும்.
ஓகே, ம், அது ஓகே.
அந்த திரைப்படத்தினுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், எங்களுடைய இந்த தமிழ் கலையுலக சூழலில் 12 வயது பெண் ஒருவர் இங்கே தமிழகத்திலிருந்து அந்த திரைப்படத்தை, அதாவது அனிமேஷன் படங்கள் ஒரு குறுகியதாக இருக்கும், ஆனால் இது 2 மணி நேரத்துக்கு மேற்பட்ட படங்களை வந்து ஒரு ஃபீச்சர் அனிமேஷன் பிலிமாக இயக்கியிருக்கின்றார். அந்த திரைப்படத்தையும் நாங்கள் நோர்வே 15வது நோர்வே தமிழ் திரைப்பட விழாவில் நாங்கள் திரையிட இருக்கின்றோம். அதுபோல இன்று நீங்கள் பார்த்த இந்த வீரத்தின் மகன் என்ற திரைப்படத்தையும் நாங்கள் திரையிட இருக்கின்றோம் என்பது உங்களுக்கான செய்தியாக நான் அறிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக இந்த ஆண்டு நோர்வே தமிழ் திரைப்பட விழாவினை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக என்று சொல் பயன்படுத்தப்படுகின்றது தமிழ் சினிமாவில். உண்மையாகவே பிரம்மாண்டமாக நோர்வே மண்ணிலே ஒஸ்லோ மாநகரிலே மிக பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்திலே நாங்கள் தமிழர் விருது வழங்கும் விழா 28ஆம் தேதி நடைபெறும். 27ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து மாலை இரவு 10 மணி வரை திரைப்படங்கள் திரையிடப்படும். அதே மாதிரி 28ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து 2 மணி வரை திரைப்படங்கள் திரையிடப்படும். தொடர்ந்து ஒரு 2 மணி நேர இடைவெளியின் பின்பு நோர்வே 15வது நோர்வே தமிழ் திரைப்பட விழா தமிழர் விருதுகளும், அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற கலைஞர்களுடைய இசை, அதாவது மிட் நைட் சன் என்று சொல்வார்கள் நோர்வேல வந்து நள்ளிரவு சூரியன் அப்படின்னு சொன்னால் உலக அதிசயத்தில் ஒன்று. அதே மாதிரி நூர்லிஸ்ன்னு சொல்லுவாங்க, நொதர்ன் லைட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இயற்கையாகவே நாங்கள் இங்கே செயற்கையாக ஒளியை போட்டிருக்கணும், அங்கே இயற்கையாகவே ஒரு 3-4 மாத காலப்பகுதிகளில் வந்து நீங்கள் பல வண்ண ஒளிக்கலவைகளை வானத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்களோட நான் அந்த மிட் நைட் சன் என்பது எனக்கு சூரியன் என்பது என்னுடைய இதயத்தை இயக்குவது, எங்களுக்கு ஒளியூட்டுவது. என்றுமே சூரியன் மறைந்தாலும் மீண்டும் மீண்டும் சூரியனுடைய வருகைக்காக நாங்கள் காத்திருப்போம். அந்த வகையில் நள்ளிரவு சூரியன் கலைமாலை, மிகப்பெரிய கலைமாலை லைவ் இன் கான்சர்ட் வந்து ட்ரெண்டிங் ஆர்ட் ப்ரொடக்ஷன் பிரசன்ஸ், அதாவது என்னுடைய ஒரு அன்பு தம்பி கடந்த ஆண்டு திரைப்பட விழாவுக்கு வந்து சொன்னார், அண்ணா இந்த திரைப்பட விழாவை தொடர்ந்து 14 வருடங்கள் தனி ஆளாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களுக்கு பக்க பலமாக இருந்து மிக சிறப்பாக நடத்தி தருவேன் என்று சொன்னார். அதே போல மிக பிரமாண்டமாக பெரிய பொருட்செலவில், நீங்கள் யோசிக்க முடியாத பொருட்செலவில் ஒரு இளைஞன் ஹரி பஞ்சலிங்கம் அவர்கள் பேராதரவு தந்து இந்த விழாவை மிகவும் சிறப்பிக்க இருக்கின்றார். ஏன்னு சொன்னால் தனியொருவனாக என்னுடைய உழைப்பில் மட்டுமே எங்கள் சமூகத்துக்கான எங்கள் கலைஞர்களுக்கான மிக சிறந்த அங்கீகாரமாக இது உருவாக வேண்டும். இன்றைக்கு ஒஸ்கார் ஒஸ்கார் என்று சொல்லி நாங்கள் வெளிநாட்டு திரைப்பட விழாக்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். 9 கோடிக்கு மேலே வந்து எங்களுடைய மக்கள் உலகம் எங்கும் வாழ்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 60 கோடிக்கு மேலே, உலகம் முழுக்க உலக பரப்பெங்கும் 220 நாடுகளில் எங்களுடைய மக்கள் வாழ்கிறார்கள். எங்களுக்கான தனித்துவமான ஒரு திரைப்பட விழா வேண்டும் என்பது என்னுடைய 2000 ஆண்டிலிருந்து தோன்றிய எண்ணப்பொறி. அதற்கான அந்த முதல் அத்திவாரத்தை நான் 2010ஆம் ஆண்டில் தொடங்கி சிறுக சிறுக சின்னதாக வந்து குடும்பங்கள் அங்கே நோர்வே மண்ணிலே 15,000 குடும்பங்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டு போல் நிறைய மக்கள் இல்லை. ஆனால் பேர் ஆதரவில்லை. ஏதோ சினிமா விழா நடத்துகிறான்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு மேலே நான் வந்து விதைச்சிருக்கிறேன். இந்த விழா வந்து எங்களுக்கான ஒரு தனித்துவமாக வரணும், தமிழர்களுடைய படைப்புகள் சிறப்பாக உலக தரத்துக்கு கொண்டு போகணும் என்ற அந்த ஒரு காரணத்துக்காக. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, தமிழ்நாட்டு அரசு இந்த 25 விருதுகள் பெறுகின்ற கலைஞர்களை அந்த நாட்டில் நாங்கள் அழைச்சு அவங்களுக்கு விருது வழங்கணுன்ற ஆசை. ஆனால் இங்கே இருக்கிற பெரியவர்கள், இந்த ஊடகம் வந்து நான் நினைக்கிறேன் இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த செய்தியை எடுத்து செல்லும் என்று. அதாவது இங்கே விருது பெறுகின்ற கலைஞர்களை அங்கே அனுப்பி வைப்பது என்பது மிகப்பெரிய பொருட்செலவு. அதை நான் திறந்த மனதோடு சொல்கின்றேன். எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மண்ணிலே, அதாவது உலகத்தின் உச்சியிலே பூமி பந்திலே வந்து நாங்கள் மேலே இருக்கின்றோம். இங்கே எங்களுடைய நாடு பக்கத்தில் இலங்கையும் சரி இந்தியா கீழே இருக்கின்றது. நான் சொன்னது போல மிகவும் குளிர் காலம் கூடிய நாடு. 6 மாதத்துக்கு மேல் நாங்கள் வீட்டுக்கு வெளியிலே போய் அது வீடு வேலை அப்படிதான் இருக்கும். அப்படி ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் தொடர்ந்தும் 100 ஆண்டுகளை தாண்டி இந்த விருது விழா எங்களுடைய படைப்புகளையும் எங்களுடைய வரிகளையும் அனைத்து தமிழர்களுடைய அந்த சிறந்த இதையும் வந்து உலகத்தில் ஒஸ்காருக்கு நிகராக இந்த விழா என்று ஒரு நாள் மலரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை தொடர்ந்து வருகின்ற என் போன்றவர்கள் இதை தொடர்ந்து நகர்த்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மூத்த இயக்குனர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி அண்ணன் அவர்களை அந்த அன்பு இனிமேல் யார் கொடுப்பாங்க? அவ்வளோ பெரிய இன்னமும் அதே அன்பு. அவ்வளோ சினிமா கொடுத்துட்டும் எப்படி இப்படி இருக்கீங்கன்னு தெரில. அடுத்தது சேகர் சார், மேடையில் இருக்க எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுட்டு, வசி ஒரு நல்ல இளைஞன். ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது, உங்களுக்கு விருது கிடைச்சிருக்கு அப்படின்னாங்க. கவன் படத்துக்கு சிறந்த வில்லன், மலேசியாவில் இருந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு தமிழ்நாட்டிலேருந்து அந்த ஃபோன் வந்திருந்தா என்னவா எடுத்துப்போன்னு தெரில. நான் நார்வேலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோம். நார்வேன்னொன்னே வேகமாக நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா பெரிய ஒரு விருது. ஒரு மாதிரி சாரி பயங்கரமாக ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி உடம்பெல்லாம் தட தடன்னு ஆயிடுச்சு. படம் நடிச்சிட்டு இருந்தேன். அப்போது கண்ணெல்லாம் கலங்கி பயங்கரமாக இருந்தால் எல்லாரும் கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க. மாதிரி நார்வேலேருந்து எனக்கு கவன் திரைப்படத்துக்காக சிறந்த வில்லன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க சொன்னேன். அவ்வளோ பெரிய ஒரு வேல்யூபிளான ஒரு விருது நார்வே திரைப்பட விருது. இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த திரைப்படத்தினுடைய வேல்யூ என்னுடைய மைண்ட்ல எப்படி எடுக்கப்பட்டது அப்படின்னா, அது நார்வே அப்படின்னு சொல்லும்போது தான் அப்படி எடுக்கப்பட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு நேஷனல் அவார்டு, ஒரு ஸ்டேட் அவார்டு, அவர் சொன்ன மாதிரி ஆஸ்கர். ஸோ அந்த மனநிலை நமக்கு கிடைச்சது. அதனால 15th இந்த அவார்டு நீங்கள் எப்படி இன்வைட் பண்ண முடியும்னு தெரில. ஆனால் 16, 17, 18th எல்லாம் இப்போது நம்ம போர்த்தொழில் டைரக்டர், அயோத்தி டைரக்டர்லாம் நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போனீங்கன்னா இந்த விழா இன்னும் பெருசாகும் தான் என்னுடைய மனநிலை. நீங்கள் அதுக்கு தான் இன்னும் பாடுபடணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அவார்டை என்னால் போய் வாங்க முடியலை. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் தான் வரணும், உங்கள் செலவில் தான் வரணும்னு சொன்னாங்க. அது கஷ்டம். நம்மளும் ஃபர்ஸ்ட் படத்துக்கு பெருசாக சம்பளம் வாங்கலை. அந்த சம்பளம் குடும்ப செலவுக்கே பத்தாதுங்கிறது இங்கே இருக்க டைரக்டர்ஸ்க்கெல்லாம் தெரியும். அந்த விருதெல்லாம் போய் வாங்க முடியாது. ஏன்னா நீங்கள் விருது கொடுக்கறது வந்து எல்லா திரைப்பட விருதுகள், பெரும்பாலும் முக்கியமான திரைப்பட விருதுகள் எல்லாருமே வியாபாரமாக பண்ணிட்டு இருக்கிற விருதுகளுக்கு தான் வருமானம் இருக்கும். உங்களுக்கு எப்படி வருமானம் இருக்கும்? நீங்களும் விருதுகள் யாருக்கு கொடுத்துருக்கணும்? திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் திரு அஜித்குமார் அவர்களுக்கும் கொடுத்திருந்தா உங்க விருதும் ரொம்ப பெருசாக பாராட்டப்பட்டிருக்கும், பெருசாக போட்டப்பட்டிருக்கும், நிறைய படங்கள் வந்திருக்கும். நீங்க என்ன பண்றீங்க? போர்த்தொழில் டைரக்டர் கொடுக்குறீங்க, அயோத்தி டைரக்டர் கொடுக்குறீங்க. ரெண்டு பேரும் ஏழை பசங்க பாவம், எப்படி வருவானுங்க?
இல்ல, உண்மை சொல்றேன், நான் ட்ரூ சொல்றேன். ஸோ நல்லது வந்து ரொம்ப கஷ்டம் சார் பெருசா வருது. ஆனா வந்துச்சுன்னா அதை அழிக்கவே முடியாது. நீங்க வருவீங்க சார், நான் நம்புறேன். ஏன்னா அந்த அழுகை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. மலேசியாவில் ஒரு ஸ்ட்ரீட்ல நடிச்சிட்டு இருந்தோம். கவன் படத்துக்கு அப்புறம் எனக்கு படம் கிடைக்கல. ஆக்சுவலா நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 6 months படமே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருந்தேன். கவன் நல்லா ஓடிச்சு, பெரிய பேர் வந்துச்சு. அந்த 6 மாசம் திரைப்படங்கள் வராதுக்கான காரணம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. அப்போ மலேசியாவில் கூப்பிட்டாங்க, ஒரு சின்ன சம்பளம் நடிச்சு நடு ரோட்ல நிற்கும் போது நீங்க கொடுத்த விருது இருக்கு இல்லையா, அது இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்திருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த விருதுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு சார். நீங்க அதை எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, நாங்களும் அதை ரொம்ப பெருசா நினைக்கிறோம். நீங்க ஆஸ்காரோட சமமா சொல்றீங்க, நாங்க ஆஸ்கருக்கு மேல நினைக்கிறோம். ஏன்னா அங்கேயும் பெரிய வியாபாரம் தான். ஆஸ்கார் இருக்கிறதுலே மிகப்பெரிய வியாபாரம். அந்த வியாபார தளத்துக்குள்ளே இல்லாம உண்மையா இருக்கிற உங்க விருதுக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ இருக்கும் நான் நம்புறேன். ரெண்டாவதா இந்த மேடை வந்து பர்டிகுலரா பிரசாத் ஸ்டுடியோ அந்த மேடை வந்து சார் கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இந்த மேடையை சுத்தி நான் நாத்திகம் பேசல, ஆத்திகம் பேசல, இங்க ஒரு பெரிய ஆன்மா இருக்கு சார். அது சினிமா ஆன்மா. அந்த ஆன்மா கிட்ட அழுதுவன் இவனும் தோத்ததே கிடையாது சார். நீங்க அழுதது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு நல்லது செய்யறேனே, எனக்கு ஏன் எதுவுமே கிடைக்கல நீங்க அழுதீங்கல்ல, அது ஒண்ணு கிடைக்கும் சார், நான் நம்புறேன். ரொம்ப சீக்கிரமே நார்வே பிலிம் ஃபெஸ்டிவல்ங்கிறது ஒரு பெரிய இந்த உலகமே மதிக்கக்கூடிய, ஏன் உங்களுக்கே சில சூப்பர் ஸ்டார்கள் கூப்பிட்டு ஏன் எனக்கு ஒரு விருது தரக்கூடாது என்கின்ற காலம் ஒரு நாள் மிக விரைவில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.